NPP உறுப்பினரான யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவி விபரீத முடிவு, நடந்தது என்ன? பித்தப்பை வெடித்ததால் அறுவை சிகிச்சை, மருத்துவர் உயிரிழப்பு, இலங்கையில் துயரம். இலங்கையில் கோவிட்டால் இருவர் பலி, மக்களே அவதானம். நீதிமன்றில் அம்பலமான போலீசாரின் நாடகம், வெளியான பகீர் தகவல். அனுர அரசாங்கத்திலிருந்து தூக்கி எறியப்படும் கருணி, ரகசிய நகர்வுகள் ஆரம்பம். போலீஸ் அதிகாரியின் கையை கடித்து வைத்த நபர். தென்னிலங்கையில் நடந்த பயங்கரம், மகன் படுகொலை, தந்தை படுகாயம். களுத்துறை மத்துகம பகுதியில் நேற்று இரவு இருவர் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இதில் படுகாயமடைந்து களுத்துறை நாகொட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஒருவர் உயிரிழந்துள்ளதாக மதுகம போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் 23 வயதுடையவர் எனவும் காயமடைந்தவர் 51 வயதுடைய தந்தை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுவிருந்தில் காயமடைந்த தந்தையின் சகோதரர்களில் ஒருவருடன் நபர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இரு தரப்பினரும் அந்த இடத்தை விட்டு வெளியேறி பின்னர் வேறு பகுதியில் மற்றொரு வாக்குவாதத்தை தொடங்கியுள்ளனர். உயிரிழந்த இளைஞனும் காயமடைந்த நபரும் வாக்குவாதத்தில் தலையிட்டுள்ளனர். வாக்குவாதத்தை தொடங்கிய மற்றொரு நபர் கூர்மையான ஆயுதத்தால் தந்தை மற்றும் மகனை தாக்கி காயப்படுத்தியுள்ளார். மேலும் விசாரணையின் போது காயமடைந்தவர்களை களுத்துறை நாகொட மருத்துவமனையில் அப்பகுதி மக்கள் அனுமதித்த போது ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. சம்பவத்தின் பின்னர் சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளார். உடல் களுத்துறை நாகொட மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபரை கைது செய்ய மதுகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வெலிகம கோட்டலில் துப்பாக்கிச்சூடு நடாத்துவதற்காக தான் உள்ளிட்ட குழுவுக்கு அப்போதைய கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் உதவி போலீஸ் அத்தியட்சர் நெவில் டி சில்வாவே உத்தரவிட்டதாக அந்த பிரிவின் முன்னாள் பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் அன்ஸ்லம் டி சில்வா நேற்று தெரிவித்துள்ளார். பணி நீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தனக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை விசாரிக்க நியமிக்கப்பட்ட பாராளுமன்ற குழுவின் முன் இன்று நான்காவது நாளாக முன்னிலையாகியுள்ளார். அப்போது 24வது சாட்சியாக பெயரிடப்பட்டு தற்போது இடைநீக்கம் செய்யப்பட்ட கொழும்பு குற்றப்பிரிவின் முன்னாள் பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் அன்ஸ்லம் டி சில்வாவிடம் குழு விசாரணைகளை மேற்கொண்டு அன்ஸ்லம் டி சில்வா பின்வருமாறு தெரிவித்துள்ளார். டிசம்பர் 30, 2023 அன்று அப்போதைய கொழும்பு குற்றப்பிரிவின் பதில் பணிப்பாளர் நெவில் டி சில்வா அதிகாரிகள் குழுவுடன் வெலிகமவுக்கு வந்து செல்லுமாறு என்னை கேட்டார். பாதாள உலகத்துடன் தொடர்புடைய ஒரு குழுவிற்கு அங்குள்ள ஒரு கோட்டலில் ஒரு விருந்து இருப்பதாகவும் அந்த இடத்திற்கு சென்று சுவரிலும் கோட்டலின் பெயர் பொறிக்கப்பட்ட பலகையிலும் சுட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அந்த நோக்கத்திற்காக வெளியே சென்ற குழுவின் தலைவராக நான் செயற்பட்டேன். துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு நாங்கள் கொஞ்சம் முன்னோக்கி நகர்ந்தோம். நாங்கள் முன்னோக்கி செல்லும் போது மற்றொரு துப்பாக்கிச் சத்தம் கேட்டது. பின்னர் எங்களுடன் வந்த உபுல் என்ற அதிகாரி துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி வீழ்ந்து கிடந்தார். என்னுடன் இருந்தவர்களிடம் சீக்கிரம் புறப்படுங்கள் என்று சொன்னேன். அங்கு ஒரு பேருந்தில் சுமார் 20 விசேட அதிரடி படையினர் இருந்தனர். அவர்களின் பேருந்து தாமதமாக புறப்பட்டதால் நாங்கள் இன்று உயிருடன் இருக்கின்றோம். இல்லையெனில் உபுலுடன் சேர்ந்து நாங்களும் இறந்திருப்போம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தன்னையும் மற்ற போலீஸ் அதிகாரிகளையும் தவறாக வழிநடத்தியதற்காக CCD பணிப்பாளரை அவர் குற்றம் சாட்டினார். நாடு முழுவதும் பரவி வரும் கோவிட் திரிபினால் பாதிக்கப்பட்டு இதுவரை 2 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட வடமேல் மருத்துவ பீடத்தின் தலைமை மருத்துவ பேராசிரியர் துசாந்த மிதகெதர இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், இலங்கை தொற்று நோயியல் பிரிவு தகவலின்படி சுவாச நோய்களிலிருந்து 9% முதல் 13% வரை தற்போது புதிய கோவிட் திரிபினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த கோவிட் தொற்று மிக குறைந்த தீவிரத்தன்மை கொண்டது. இதனால் ஏற்படும் தாக்கம் மிக குறைவு. ஆனால் 65 வயதிற்கு மேற்பட்ட நோயாளிகளுக்கும் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டவர்களுக்கும் இது தீவிரமாக இருக்கலாம். இவ்வாறானவர்கள் இது தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும். இலங்கையில் 2 மரணங்கள் நிகழ்ந்துள்ளன. இருவருக்கும் நோய்கள் இருந்துள்ளன. அதை தவிர தற்போது எங்களுக்கு எந்த ஆபத்தான நிலைமைகளும் இல்லை. எனவே தேவையற்ற அச்சம் தேவையில்லை. ஆனால் குறிப்பிட்ட தரப்பினர் இது குறித்து விழிப்புடன் இருக்க வேண்டிய அவசியம் என்று தெரிவித்துள்ளார். வத்துப்பிட்டிவல ஆதார மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவர் ஒருவர் பித்தப்பை வெடித்ததால் திடீரென உயிரிழந்துள்ளதாக கொழும்பில் உள்ள தனியார் மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. வத்துப்பிட்டிவல ஆதார மருத்துவமனையின் சிறப்பு கண் அறுவை சிகிச்சை நிபுணரான துமிந்த சமன்குமார என்று வத்துப்பிட்டிவல ஆதார மருத்துவமனையின் மருத்துவ கண்காணிப்பாளர் நயனித் பண்டாரு தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் வத்துப்பிட்டிவல மருத்துவமனையில் சிறப்பு கண் அறுவை சிகிச்சை நிபுணராக பணியாற்றி வந்துள்ளார். மாரடைப்பு காரணமாக கொழும்பு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மருத்துவர் பைபாஸ் அறுவை சிகிச்சைக்கு தயாராகி கொண்டிருந்த போது திடீரென உயிரிழந்துள்ளதாக வத்துப்பிட்டிவல மருத்துவமனையின் மருத்துவ கண்காணிப்பாளர் நஜினஜித் பண்டாரு தெரிவித்துள்ளார். சடலத்தின் பிரேத பரிசோதனை புதன்கிழமை மதியம் நடைபெற்றது. சம்பவத்தில் கடுவல கொரத்தொட்ட வீதியைச் சேர்ந்த சிறப்பு மருத்துவர் துமிந்த சமன்குமார் இறக்கும் போது 49 வயதுடையவர்.
அவர் 2 குழந்தைகளின் தந்தையாவார். வத்துப்பிட்டிவல மருத்துவமனையில் பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்ட 50 ஏழை கண்ணோயாளிகளுக்கு 50 உள்விழி லென்ஸ் மாற்று அறுவை சிகிச்சைகளை நிபுணர் டாக்டர் துமிந்த சமன்குமார நாளை செய்யவிருந்ததாக கூறப்படுகிறது. இலங்கையில் தங்களுக்கு சார்பான ஒரு அரசாங்கம் தேவை என்பதில் மேற்குலக நாடுகள் உறுதியாக உள்ளன. எனவே தற்போதைய அரசாங்கத்தில் பிளவை ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை மேற்குலக நாடுகள் மேற்கொண்டு வருவதாக இராணுவ ஆய்வாளர் அரூஸ் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாகவே பிரதமர் ஹரிணி அமரசூரியவை அரசாங்கத்திலிருந்து பிரிப்பதற்கான நடவடிக்கைகள் திரைமறைவில் நடப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலமாக மேற்குலக ராஜதந்திரிகள் பிரதமர் ஹரிணி அமரசூரியவை தொடர்ச்சியாக சந்தித்து வருகின்றனர். இறுதியாக மக்கள் விடுதலை முன்னணியினர் பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் சந்திப்பை நிறுத்தியதாக அரூஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவி ஒருவர் விபரீத முடிவால் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. உயிரிழந்த மாணவி தேசிய மக்கள் சக்தியின் முழுநேர உறுப்பினர் என கூறப்படுகின்றது. அத்தோடு கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிட்ட யுவதியே தனது உயிரை மாய்த்துள்ளார். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்த 29 வயதுடைய பெண்ணே இவ்வாறு தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். இவர் தனிப்பட்ட பிரச்சினைகள் காரணமாக கடந்த சில நாட்களாக கடும் மன அழுத்தத்தில் காணப்பட்டதாகவும் இந்த நிலையில் நேற்று தனது வீட்டில் உயிரை மாய்த்துள்ளதாகவும் மரண விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மதுபோதையில் போலீஸ் அதிகாரி ஒருவரின் கையை கடித்து காயப்படுத்திய நபரொருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் கேகாலை ரன்வல பிரதேசத்தில் அண்மையில் இடம்பெற்றது. கேகாலை கெட்டிமுள்ள 47 வயதுடைய நபரொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கேகாலை ரன்வல பகுதியில் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் இருவர் இரவு 10 மணியளவில் சந்தேகத்திற்கிடமான முறையில் பயணித்து மோட்டார் சைக்கிள் ஒன்றை நிறுத்த முயற்சித்துள்ளனர். எனினும் மோட்டார் சைக்கிளில் சென்ற நபர் போலீஸ் உத்தரவையும் மீறி மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்றுள்ளனர். பின்னர் போலீஸ் அதிகாரிகள் இருவரும் சந்தேக நபரை துரத்திச் சென்று பிடித்துள்ளனர். இதன்போது சந்தேக நபர் போலீஸ் அதிகாரி ஒருவரின் வலது கையை கடித்து காயப்படுத்தியுள்ளார். கேகாலை போலீஸ் போக்குவரத்து பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் அதிகாரி ஒருவரே இவ்வாறு கடித்து காயப்படுத்தியுள்ளார். இதனையடுத்து சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாரின் விசாரணையில் சந்தேக நபர் மதுபோதையில் இருந்ததாக தெரிய வந்துள்ளது.